வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது அங்கக வேளாண்மையில் நூற்புழு மேலாண்மை. பயிர்களில் பூச்சி மற்றும் நோய்க்கு இணையான சேதாரத்தை நூற்புழுக்களும் விளைவிக்கின்றன. கோடை உழவு செய்வதன் மூலம் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். மண்ணை மூடாக்கு போட்டு வெப்பமூட்டுதல் மூலமும் கட்டுப்படுத்தலாம். வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஹெக்டருக்கு இருநூத்தி ஐம்பது கிலோ இடுவதன் மூலமும் கட்டுப்படுத்தலாம். ஊடுபயிராக துளுக்க சாமந்தி, வெங்காயம், சணப்பு, கொத்தமல்லி, பூண்டு ஆகியவற்றை பயிரிடுவதால் கட்டுப்படுத்தலாம். நாற்றங்கால் படுக்கையில் வேப்பங்கொட்டை பருப்பு சாறு ஐந்து சதம் தெளிப்பதன் மூலமும் கட்டுப்படுத்தலாம். பெசிலோமைசிஸ் லிலாசினஸ் ஒரு சதம் டபிள்யூபி உயிர் நூற்புழுக்கொல்லியை கீழ்கண்டவாறு பயன்படுத்துவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அதாவது விதை நேர்த்திக்கு ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் உயிர் நூற்புழுக்கொல்லி பயன்படுத்த வேண்டும். ஒரு லிட்டர் நீரில் நூறு கிராம் உயிர் நூற்புழுக்கொல்லி கலந்து நாற்று நனைக்க பயன்படுத்த வேண்டும். ஹெக்டருக்கு ஐந்து கிலோ உயிர் நூற்புழுக்கொல்லியை ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து பயன்படுத்த வேண்டும். மேற்கண்ட முறைகளை ஒருங்கிணைந்த பயன்படுத்தும் போது அங்கக வேளாண்மையில் சிறந்த நூற்புழு கட்டுப்பாடு கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.